ஒவ்வொரு பாவமா அடுக்கிண்டு வரான். செய்த பாவத்துக்கு என்ன நரக்கம் இருக்கும்னு சொல்றான். அந்த நரக்கம் என்னை வந்து தீண்டும்னு சொல்றான். இந்த நம்பாடுவான் பிரம்மரக்ஷசி இதெல்லாம் ஒண்ணு இல்லை, பெருசு இல்லை, இது இல்லை, அது இல்லைன்னு சொல்லிட்டு வருது. கடைசியில பார்த்தான் டைம் ஆயிட்டு இருக்கு கோவிலுக்கு போறதுக்கு. பிரம்மரக்ஷசே கேட்டுக்கொள், பெரும் சத்தியம் வைக்கின்றேன், வாசுதேவனான நாராயணனுக்கு சமம் ஒரு தெய்வம் இருக்குன்னு சொல்றவனுக்கு என்ன நரக்கம் கிடைக்குமோ அது எனக்கு கிடைக்கும்னா, ஐயோ இதை விட பெரிய கொடுமை எதுவும் கிடையாது, நீ போயிட்டு வான்னு. இவன் போய் வரும் தருவாயில் அது சொல்லிட்டு, நான் ரொம்ப நாளா இந்த மட்டமான சரீரத்துல மனிதனுடைய மாம்சத்தை சாப்பிட்டுன்னு கஷ்டப்பட்டு இருக்கேன், எனக்கு விமோச்சனம் கொடு. நீ இப்ப கோவிலுக்கு போயிட்டு வந்தியே, அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த பலனை கொடு. இல்லப்பா ஏகாதசி விரத பலன்லாம் கொடுக்க முடியாது, சாஸ்திரம் அதெல்லாம் குடுன்னு சொல்லல. இல்லப்பா ஏதாவது கொடுப்பா, நீ பாட்டு பாடினதனுடைய பலன் கொடு. பாட்டோ நான் 2 மணி நேரம் கச்சேரி பண்ணியிருக்கேன், அதனுடைய பலன்லாம் கொடுக்க முடியாதுன்னா நம்பாடுவான். அப்பா எனக்கு விமோச்சனத்துக்கு ஒண்ணுமே இல்லை, நீ 2 மணி நேரம் பாடியிருக்கேன்னு சொன்னா அந்த வரிசையில பார்த்தேன், ஒரு பாட்டு கைசீக்கப்பண்ல பாடியிருக்கியான், அந்த கைசீக்கப்பண்ல பாடின ராகத்தினுடைய பலனாவது எனக்கு கொடுன்னு சொன்ன உடனே அந்த நம்பாடுவான் கொடுத்தான். கைசீக்கப்பண்ணினுடைய பலனை கொடுக்கிறேன், அதுக்கு மோட்சம் கிடைச்சு கொடுத்தான். அப்போ எத்தனையோ நாட்களாக துயரில் ஆழுங்கால் துயர்பட்டு கொண்டிருந்த இந்த பிரம்மரக்ஷசுக்கு விமோச்சனம் கொடுத்த நம்பாடுவானை போல் நான் ஔதாரிய குணம் படைத்தவளா, இளைப்பு விடாய் தீர்த்தேனோ நம்பாடுவான் போலே. அந்த பிரம்மரக்ஷசுக்கு இருந்த இளைப்பு, அந்த இளைப்பால் வந்த விடாய், அந்த விடாயை தீர்த்தேனோ நம்பாடுவானை போலே அப்படின்னு அந்த பெண் பிள்ளை சொல்றா.